வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய அரசியல் நீக்கம் செய்ய முனைவோரை இந்த தேர்தலில் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்து விநியோகித்தமை தொடர்பில் கடந்த அரசாங்கத்தின் பதினெட்டு முன்னாள் அமைச்சர்களிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படவுள்ளன. முன்னாள் அமைச்சர்களான காதர் மஸ்தான் மற்றும் ரிசாட் பதியுதீனின் ஆதரவாளர்களுக்கு இடையில் ஏற்பட்ட முறுகலில் இருவர் காயமடைந்துள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்த பிள்ளையான் இன்று அங்கு முன்னிலையாகவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் கைதடி பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தொடரூந்தில் ஏற முற்பட்ட பல்கலைக்கழக மாணவி ஒருவர் தவறி வீழ்ந்து படுகாயமடைந்துள்ளார். கேகாலை வரக்காபொல பகுதியில் தாயொருவர் தவறி வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். அம்பாறை மாவட்டத்தின் அருகம்புடா பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு தங்களது பிரஜைகளுக்கு அமெரிக்க தூதரகம் வழங்கிய ஆலோசனையை மீளப்பெறுமாறு இலங்கை வெளிவிவகார அமைச்சு கோரியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்து வருவதாக சவுதி இளவரசர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய நாடுகளில் இறக்குமதி வரி அதிகரிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழ் தேசிய அரசியல் நீக்கம் செய்ய முனைவோரை இந்த தேர்தலில் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய அரசியல் நீக்கம் செய்வோரை தமிழ் மக்கள் நாடாளுமன்ற தேர்தலில் புறக்கணிக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற இறுதி பிரச்சார கூட்டத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களுக்கு உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நேர்மையான ஒரேயொரு தரப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியே காணப்படுகின்றது. மாற்றத்துக்கு அப்பால் எங்கள் கட்சிக்கென்று ஒரு இலக்கு உள்ளது. சிங்கள தேசம் ஒரு தலைபட்சமாக ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தமிழ் மக்களின் ஆதரவோடு நிறைவேற்ற முயற்சிப்பதை நாம் தடுக்க வேண்டும். இதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வடக்கு கிழக்கில் பத்து ஆசனங்களாவது கிடைப்பது அவசியமாகும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்த வரப்போற நவம்பர் பதினாலாம் தேதி பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழர் தாயகத்திலே தமிழ் மக்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதான கட்சியாக நாங்கள் உருவம் எடுப்போம். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே எங்களுடைய நிலைப்பாடு, இந்த பேச்சுவார்த்தைகள் சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாடு அடிப்படையிலே நிராகரிக்க முடியாத, தவிர்க்க முடியாத ஒரு நிலைப்பாடாக அமையும். ஆகவே தான் அவர்கள் அந்த நிலைப்பாட்டை அறிய விரும்பினார்கள்.
ஆனால் பொதுமக்களே, இந்த சர்வதேச சமூகம் இன்னொரு கருத்தையும் தெரிவித்திருக்கின்றது. இந்த போர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் முடிவுக்கு வந்த பொழுது பல சர்வதேச நாடுகளுடைய தலைவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்தார்கள். இங்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியை சந்தித்தார். அதே போன்று வேறு வேறு தலைவர்களை சந்தித்தார்கள். சந்தித்த இடத்திலே மஹிந்த ராஜபக்ச அன்றைக்கு இருக்கக்கூடிய சர்வதேச சூழலை பயன்படுத்தி, உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவிலே இரட்டை கோபுரத்தை அல் கைதா என்ற அமைப்பு தாக்கி அதை அழித்ததுக்கு பிற்பாடு அமெரிக்கா பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்ற ஒரு கோஷத்தை எழுப்பி ஒட்டுமொத்த சர்வதேச சமூகத்தையும் அறிந்திரட்ட வழிகிட்டது. அந்த சர் அந்த சர்வதேச முயற்சியிலே, இந்த பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்ற முயற்சியிலே பல நாடுகளிலே இருக்கக்கூடிய உரிமை போராட்டங்களையும் பயங்கரவாதமாக சித்தரித்து அந்தந்த நாடுகள் அந்த உரிமை போராட்டங்களை அழிப்பதற்கும் செயல்பட்டது. இலங்கையிலேயும் நடந்தது அதுதான். எங்களுடைய உரிமை போராட்டம் பயங்கரவாதமாக சித்தரித்து அதை அழிப்பதற்கு அன்றைய சூழலை பயன்படுத்தி மஹிந்த ராஜபக்ச கணிசமான ஒரு வெற்றியையும் கூட அடைந்தார். ஆகவே இந்த போர் முடிந்த கையோடு இந்த தலைவர்கள் வந்த பொழுது மஹிந்த ராஜபக்ச நம்பிக்கையோடு அவர்களுக்கு கூறினார், இங்கு நடைபெற்றது வெறுமனே பயங்கரவாதம், அந்த பயங்கரவாதம் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழலிலே இன்றைக்கு இலங்கையிலே எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, தமிழர்களுக்கென்று எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, தமிழர்களும் இலங்கையர்கள், அவர்கள் எங்களுடைய மக்கள். ஆகவே நீங்கள் இலங்கைக்கு போதிய நிதியை வழங்கி இலங்கை உடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி ஒரு முன்னேறின ஒரு நாடாக இலங்கையை வளர்ப்பதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தார். ஆனால் அந்த சர்வதேச தலைவர்கள் அதை மறுத்தவர்கள். அவர்கள் தெளிவாக வந்து மஹிந்த ராஜபக்சக்கு ஒரு பதில் கொடுத்தது இப்படி, எப்படி என்றால், தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தொடர்பாக எங்களுடைய கருத்து ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் இந்த நாட்டு சுதந்திரம் அடைந்த காலத்தில் இருந்து ஓரம் கட்டப்பட்டிருக்கின்றார்கள்.
நாட்டினுடைய பிரதான சட்டமாக இருக்கக்கூடிய அரசியலமைப்பில் இருந்து தமிழ் மக்களுடைய உரிமைகள் புறக்கணிக்கப்பட்ட காரணத்தினாலே அவர்கள் தொடர்ச்சியாக அந்த அரசியலமைப்புகளை நிராகரித்து வந்திருக்கின்றார்கள். இலங்கையிலே மூன்று அரசியலமைப்புகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அந்த மூன்று அரசியலமைப்புகளையும் தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக நிராகரித்து வந்த காரணத்தினாலே அவர்களுக்கு ஒரு இன பிரச்சனை இருக்கு. நாட்டினுடைய பிரதான சட்டத்தை நாட்டினுடைய இரண்டாவது இனம் நிராகரிப்பதாக இருந்தால் அந்த இனம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்றதுதான் அர்த்தம். ஆகவே அவர்களுடைய இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அந்த இனப்பிரச்சனை தீர்க்கப்படுவதாக இருந்தால், அப்படி சர்வதேச சமூகம் தீர்க்கப்பட்டதாக கருதுவதாக இருந்தால், தமிழ் மக்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு அரசியலமைப்பு இலங்கையில் நிறைவேற்றப்பட வேண்டும். மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், இது ஒரு மிக முக்கியமான விடயம்.
தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்து விநியோகித்தமை தொடர்பில் கடந்த அரசாங்கத்தின் பதினெட்டு முன்னாள் அமைச்சர்களிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட உள்ளன.
அரச மருத்துவமனைகளுக்கு தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்து விநியோகித்தமை தொடர்பில் கடந்த அரசாங்கத்தின் பதினெட்டு அமைச்சரவை அமைச்சர்களிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த உத்தரவை நேற்று நீதிமன்றம் விடுத்துள்ளது. இந்த மருந்துகள் தேவையான பாதுகாப்பு மற்றும் தரத்தரங்களை பூர்த்தி செய்யவில்லை என்று கூறப்பட்டதைத் தொடர்ந்து அவற்றின் கொள்முதல் மற்றும் விநியோகம் தொடர்பான விசாரணைகளை நடத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் விசாரணைகளுக்கு உள்ளாக இருக்கும் அமைச்சர்கள் குறித்த மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கும் விநியோகிப்பதற்கும் அனுமதி வழங்கிய அமைச்சரவையில் அங்கம் வகித்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் அமைச்சர்களான காதர் மஸ்தான் மற்றும் ரிஷாட் பதியுதீனின் ஆதரவாளர்களுக்கு இடையில் ஏற்பட்ட முறுகலில் இருவர் காயமடைந்துள்ளனர்.
வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தானின் பிரச்சார கூட்டம் இடம்பெற்ற பகுதியில் ஏற்பட்ட குழப்ப நிலையில் இருவர் காயமடைந்துள்ளனர். அத்துடன் முன்னாள் அமைச்சர் ரிஷாத் பதியுதீனும் அவரது ஆதரவாளர்களும் பயணித்த வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளன. வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் பிரதான வீதிக்கு அருகில் நேற்று மாலை எட்டு மணியளவில் காதர் மஸ்தானின் கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது குறித்த பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் வந்த ரிசாட் பதியுதீன் அவர்களின் ஆதரவாளர்கள் பொதுக்கூட்டத்தை பார்த்து கூச்சலிட்டுச் சென்றிருந்தனர். சற்று நேரத்தில் குறித்த மோட்டார் சைக்கிள்களுக்கு பின்னால் முன்னாள் அமைச்சர் ரிசாட் பதியுதீனும் அவரது ஆதரவாளர்களும் பயணித்த வாகன தொடரணிகள் கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பகுதிக்கு அருகே பிரதான வீதியூடாக பயணித்துள்ளது. இதன்போது இருதரப்பு ஆதரவாளர்களுக்கும் இடையில் குழப்ப நிலை ஏற்பட்டதுடன் சற்று நேரத்தில் அது கலவரமாக மாறி ரிசாட் பதியுதீன் பயணித்த வாகனம் உட்பட வாகன தொடரணி மீது மக்கள் கடும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். ரிசாட் பதியுதீன் வாகனத்திற்குள் இருந்த நிலையில் அவரது வாகன கண்ணாடி அடித்து நொறுக்கப்பட்டதுடன் அவரது ஆதரவாளர்களின் வாகனங்களும் அடித்து நொறுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்த பிள்ளையான் இன்று அங்கு முன்னிலையாகவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் இன்று முன்னிலையாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் பிரித்தானிய சேனல் நான்கு தொலைக்காட்சியில் அவரது முன்னாள் செயலாளரான அசாத் மௌலானா என்பவர் வெளியிட்ட கருத்து குறித்து வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஆறாம் திகதி ஒளிபரப்பான அந்த காணொளியில் முன்னாள் அரச புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் மேஜர் ஜெனரல் சுரேஷ் சலே மற்றும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று குண்டுதாரிகளுக்கு இடையே இடம்பெற்றதாக கூறப்படும் சந்திப்பு மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷ தொடர்பில் தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. குறித்த காணொளிக்கு சேனல் நான்கு தொலைக்காட்சி ஸ்ரீலங்கா ஈஸ்டர்ஸ் பாம்பிங் டிஸ்பர்ஜஸ் என பெயரிட்டது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை ராஜபக்ஷக்களின் அரசியல் எதிரிகளை இலக்கு வைத்து துணை இராணுவ கொலை குழுவின் அங்கத்தவர்களை பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இணைத்துக் கொண்டுள்ளதாக சேனல் நான்கு தொலைக்காட்சி வெளிப்படுத்தியது. இந்த காணொலியில் அடங்கும் சர்ச்சைக்குரிய விடயங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்தது. இது தொடர்பிலான சமர்ப்பணங்களை நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றில் முன்வைத்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் கைதடி பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் கைதடி பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் ஸ்தலத்தில் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது அரசடை வீதி வட்டு தெற்கு வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த தம்பிராசா தயாகுமார் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது வீதியில் சென்ற இன்னொரு மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை முந்தி செல்வதற்கு முயற்சித்துள்ளார். இதன்போது குறித்த மோட்டார் சைக்கிளுடனும் மரத்துடனும் மோதியதில் அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
தொடருந்தில் ஏற முற்பட்ட பல்கலைக்கழக மாணவி ஒருவர் தவறி விழுந்து படுகாயமடைந்துள்ளார்.
தொடருந்தில் ஏற முற்பட்ட பல்கலைக்கழக மாணவி குறித்த தொடருந்தில் இருந்து தவறி வீழ்ந்து படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் ஹப்புத்தளை தொடருந்து நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, காயமடைந்தவர் உட்பட பதினெட்டு பேர் எல்லா பிரதேசத்திற்கு சுற்றுலா சென்று கொண்டிருந்த போது ஹப்புத்தளை தொடருந்து நிலையத்தில் காலை ஆறு முப்பது மணியளவில் தொடருந்தில் இருந்து இறங்கிய குறித்த மாணவி மீண்டும் தொடருந்தில் ஏறச் செல்லும் போது அதிலிருந்து தவறி விழுந்துள்ளார். அவர் கீழே விழுந்தபோது அவரது இடது காலின் மீது தொடருந்து பயணித்துள்ளதால் அவர் படுகாயமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் சிக்கிய மாணவி உடனடியாக தியத்தலாவை ஆரம்ப மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் ஹப்புத்தளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்தில் காயமடைந்தவர் ரத்கம அரளிய உயன மாவடவில பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய பல்கலைக்கழக மாணவி என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர்.
கேகாலை வரக்காப்பொல பகுதியில் தாயொருவர் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார்.
கேகாலை வரக்காபொல பகுதியில் தாயொருவர் திடீரென தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக வரக்காபொல ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நொச்சியாகம நவகுளம கிராமத்தை சேர்ந்த நாற்பது வயதுடைய மெலனி நிசன்சலா சந்திரபால என்ற இரண்டு பிள்ளைகளின் தாயான ரத்நாயக்க முதியன்சல என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்த பெண்ணுக்கு இரண்டு மகன்கள் உள்ளதாகவும் அவரது கணவர் சட்டபூர்வமாக அவரை பிரிந்து சென்றுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் வரக்காபொல ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மத்திபுர பிரதேசத்தில் உள்ள துறவு இல்லம் ஒன்றிற்கு ஜாதகம் பார்ப்பதற்கு குறித்த பெண் வந்து செல்லும் நிலையில் அங்கு திடீரென உயிரிழந்துள்ளதாக மரண விசாரணை அதிகாரி விமலஸ்ரீ ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்த பெண்ணின் பிரேத பரிசோதனை கேகாலை பொது மருத்துவமனையில் முன்னெடுக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் நேற்று நாவக்குளம் பொது மயானத்தில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை மாவட்டத்தின் அர்கம்குடா பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு தங்களது பிரஜைகளுக்கு அமெரிக்க தூதரகம் வழங்கிய ஆலோசனையை மீளப் பெறுமாறு இலங்கை வெளிவிவகார அமைச்சு கோரியுள்ளது.
முன்னதாக மறு அறிவித்தல் வரை அருகம்குடா பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு தங்களது பிரஜைகளுக்கு வழங்கிய பயண ஆலோசனையை மீளப் பெறுமாறு அமெரிக்க தூதரகத்திடம் கோரியுள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அருகம்குடா பகுதியில் உள்ள பிரபலமான சுற்றுலா தலங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட உள்ளமை தொடர்பில் தங்களுக்கு நம்பகமான தகவல் கிடைத்துள்ளதாக அமெரிக்க தூதரகம் கடந்த அக்டோபர் இருபத்தி மூன்றாம் திகதியன்று எச்சரிக்கை வெளியிட்டது. இந்த அச்சுறுத்தல் காரணமாக மறு அறிவித்தல் வரும் வரை அருகம்குடா பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு தமது பிரஜைகளுக்கு அமெரிக்க தூதரகம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது குறித்த பகுதியில் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த பயண ஆலோசனையை மீளப் பெறுமாறு கோரியுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
காசாவில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்து வருவதாக சவுதி இளவரசர் தெரிவித்துள்ளார்.
காசா பகுதியில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்து வருவதாக சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் தெரிவித்துள்ளார். சவுதியின் ரியாத்தில் முஸ்லிம் மற்றும் அரேபிய தலைவர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசும்போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கை என்பது இனப்படுகொலை செய்யும் வகையில் உள்ளது. பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக செயல்பட விடாத வரை சவுதி அரேபியா இஸ்ரேலை ஒருபோதும் அங்கீகரிக்காது. உடனே இந்த போரை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும். அதேபோல் லெபனான் மீதான இஸ்ரேல் தாக்குதலையும் கண்டிக்கின்றோம். இது தவிர இஸ்ரேல் ஈரானை குறிவைக்கின்றது. இதை தடுத்து ஈரானின் இறையாண்மையை நிலைநாட்ட சர்வதேச அமைப்புகள் ஒன்றிணைய வேண்டும். பாலஸ்தீனம் மற்றும் லெபனானில் உள்ள நமது சகோதரர்களுக்கு எதிரான இஸ்ரேலிய நடவடிக்கைகளை தடுக்க சர்வதேச சமூகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஐரோப்பிய நாடுகளில் இறக்குமதி வரி அதிகரிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றுள்ள நிலையில் ஐரோப்பிய நாடுகளில் இறக்குமதி வரி அதிகரிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகள் இயந்திரங்கள், கைக்கடிகாரங்கள், மருந்துகள் உள்ளிட்ட பொருட்களை அமெரிக்காவிற்கே அதிகப்படியாக ஏற்றுமதி செய்கின்றன. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இறக்குமதி வரியை இருபது சதவீதம் வரை அறவிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வரி விதிக்கப்படுமானால் சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரத்தில் சைபர் தசம் இரண்டு சதவீதம் இழப்பு முதற்கட்டமாகவே ஏற்படும் என நம்பப்படுவதோடு இந்த நிலைமை தொடருமானால் ஒரு சதவீதம் வரை பொருளாதார இழப்பு ஏற்படும் என பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். இதேவேளை சீனாவில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது அறுபது சதவீதம் வரியும் ஜெர்மனியிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பத்து முதல் இருபது சதவீதம் வரியும் அறவிடப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தானியங்கி துறை மற்றும் மருந்தகத்துறை உள்ளிட்ட அமெரிக்காவில் விற்பனை செய்யப்படும் ஜெர்மன் தயாரிப்புகளின் விலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் பிரித்தானியாவிற்கு மட்டும் வரி விலக்கு அளிக்கப்படலாம் என கூறப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.